நோன்பு காலத்தின் வரையறை. தவக்காலத்தின் நோன்பு நாட்கள் நாற்பது என்பதை வரையறை செய்வதில் மோசே, எலியா என்பவர்கள் வாழ்வுடன் இயேசு வாழ்வும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். அதே வேளையில் கல்லறையில் நாற்பது மணித்தியாலங்கள் கிறிஸ்துவின் உடல் வைக்கப்பட்டிருந்தது என்பதும் கருத்திற்கொள்ளப்பட்டிருக்கலாம். தூய ஆவியின் வருகையை எதிர்பார்த்து ஐம்பது நாட்கள் சீடரும் மரியாவும் செபித்தார்கள் என்று கூறப்படினும் அவர்கள் ஐம்பது நாட்கள் முழுவதும் செபத்தில் ஈடுபட்டிருக்கவில்லை. இவ்வாறு ஆரம்பத்தில் நாற்பது நாள் நோன்பு என்று குறிப்பிடும்போது நாற்பது நாட்களில் ஒவ்வொரு நாளும் நோன்பு இருந்தார்கள் எனக் கூறுவதற்கில்லை. இம்மரபு இடத்திற்கிடம் வேறுபட்ட நிலையில் விளக்கம் பெற்று வந்துள்ளது. ஐந்தாம் நூற்றாண்டில் உரோமாபுரியில் தவக்கால நோன்பு ஆறு வாரங்கள் கடைபிடிக்கப்பட்டன. எனினும் வரலாற்று ஆசிரியர் சோக்கிரட்டிஸ் என்பவரின் கருத்துப்படி சனி, ஞாயிறு தவிர்ந்ததாக முழுமையான மூன்று வாரங்களே நோன்பு காலமாக பேணப்பட்டு வந்துள்ளது. மேலும் டுச்சேஸ்னிஸ் என்னும் ஆசிரியரின் கருத்துப்படி இம்மூன்று வாரங்களும் தொடர்ச்சியான காலமாக பேணப்படவில்லை. இவை முதலாவது, நான்காவது, ஆறாவது வாரங்கள் கடைபிடிக்கப்பட்டன. இந்த மூன்று வாரங்களும் திருமுழுக்கிற்கு ஆயத்த காலமாகும். அலெக்சாந்திரியா பகுதியில் நாற்பது நாள் நோன்பு என்பது தூய வாரத்தில் மேற்கொள்ள வேண்டிய கடுமையானதும் அதிகம் வருத்துகின்ற இயல்பினை கொண்டதுமான நோன்பாக கடைபிடிக்கப்பட்டு வந்தது. தவக்கால் நோன்பு நாற்பது நாட்கள் என்பது வேறுபட்டதோர் விளக்கத்தையும் முன்வைத்தது. அதன்படி பலர் கருத்து கொள்வது போல் நோன்பு காலம் நாற்பது நாட்கள் எனக் கொள்வதிலும் மேலாக நாற்பது முழுநாள் நோன்பு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதாகும். இப்பின்னணியில் ஜெருசலேமில் தவக்கால நோன்பு எட்டு வாரங்களுக்கு நீடித்தது பொருத்தமானதொன்றாகவே தென்படுகின்றது. இங்கு சனி, ஞாயிறு நாட்கள் தவிர்ந்ததாக நோக்கும்போது வார நாட்கள் ஐந்து எனக் கொண்டு கணிப்பிடின் எட்டு கிழமைகள் நாற்பது நாட்களாகும். ஆனால் பல பகுதிகளில் மக்கள் ஆறு வாரங்கள் மட்டும் நோன்பு காலமாக கொள்வதில் திருப்தி கண்டனர். புனித கிரகோரியர் காலத்தில் உரோமாபுரியில் ஆறு வாரங்கள் மட்டுமே நோன்பு நாட்களாக கணிக்கப்பட்டன. இதில் ஞாயிறு மட்டும் தவிர்ந்ததாக முப்பத்தாறு நாட்கள் எனக் கொள்ளப்பட்டன. இவ்வாறான முப்பத்தாறு நாட்களும் வருடத்தின் பத்தில் ஒரு பகுதியாக கொள்ளப்பட்டு மிக பொருத்தமான காலமாக சில மத்திய காலத்து எழுத்தாளர்களும் விளக்கம் கூறினர். பின்பு நோன்பு காலம் நாற்பது நாட்களாக கொள்ளப்பட வேண்டும் என்னும் நோக்குடன் தவக்காலம் திருநேற்று புதனுடன் ஆரம்பிக்கும் மரபு கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது.